வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து இது இது இந்த சிலையை வந்து திருடி இருக்கணும், கண்டிப்பாக வந்து முத்துவேலு சிவனாண்டி இவங்களோட வேலையாக தான் இருக்கும். நம்ம சந்திரா சித்தியோட மொபைல்ல இருந்து அடித்து பார்த்தா உண்மையாக முத்துவேல்கிட்டேருந்து கறந்துடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. தந்திரத்தை யூஸ் பண்ணுறாங்க. சந்திராவோட மொபைலில் எடுக்கிறாங்க. அதுலேருந்து கால் பண்ணுறாங்க முத்துவேலுக்கு. சந்திரா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா சிலையெல்லாம் பத்திரமா இருக்குதானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் மருமகளை, பத்திரமா இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் என்ன ஒரு ஆள் வந்து அந்த சிலையை பத்து லட்ச ரூபா தந்துட்டு வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிடுறாரு. அது பிறகு நம்ம வந்து சிக்கி சிக்கவே மாட்டோம். இந்த டிரைவர் பையனுக்கு சரியான தண்ணி காட்டிட்டோம். நம்ம அடித்த சிக்ஸரில் இப்போ வந்து அந்த டிரைவர் பையன் கதி கலங்கி நிற்க போகிறான். சாமுண்டீஸ்வரி காலம் ஃபுல்லாக ஜெயிலில் கிடக்க போகிறா. அதுவும் இல்லாமல் கோவில் கும்பாபிஷேகம் நடக்காமல் போக போகுது மருமகளை, பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி மாமா பார்த்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி காலை வச்சுறாங்க. உடனே நம்ம ராஜாவுக்கு விஷயத்த போட்டு கொடுக்குறாங்க. இந்த சிவனாண்டியும் முத்துவேலும் தான் அந்த சிலையை திருடி அம்மா மேலே பழிய போட்டிருக்காரு. அதை விற்கிறதுக்கும் போகிறாங்களாம் பத்து லட்சத்துக்கு. நான் வந்து அந்த முத்துவேலுக்கிட்ட நம்ம சித்தி மாதிரியே பேசி உண்மையை கறந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லது ரேவதி, நாங்கள் வந்து இப்போவே வந்து அங்கே போய் வந்து கண்டிப்பாக சிவனாண்டையும் முத்துவேலையும் தோலை வச்சு உள்ள உரிச்சு உண்மையை வர வச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. சரி சீக்கிரம் அம்மா மேலே இருக்க பழியை போக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி சொல்கிறாப்புல. நம்ம ராஜா வந்து தோலை உரிச்சி தொங்க போட்டுறாங்க. நம்ம சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் வெளுத்தெடுத்து உண்மையை வர வச்சுறாங்க, சிலையை மீட்டுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம எப்படியாவது அத்தையை இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொண்டு வரணும். கண்டிப்பாக இதை அத்தை பண்ணலை, எனக்கு தெரிவு எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா கலங்கி நிற்க நேரம் தான் ஒரு ஃபோன் கால் வருது. ரேவதி அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லாங்கங்க. என்ன விஷயம் தெரியுமா? அந்த சிலை வந்து சிவனாண்டி முத்துவேல் தான் எடுத்திருக்குது அப்படின்னு உள்ள தகவல் கிடைக்குது. என்ன ரேவதி உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு இந்த விஷயம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நான் நினைச்சேன் சிவனாண்டி முத்துவேல் தான் அம்மாவுக்கு எதிராக சதி பண்ணிட்டு கிடக்காங்க, அவங்க தான் பண்ணியிருக்கணும். இப்போ சித்தியோட ஃபோன்ல இருந்து நம்ம சிவனாண்டி முத்துவேலுக்கு கால் பண்ணால் உண்மை கறக்கும் கறக்க முடியும், அதுவும் நம்ம சித்தி மாதிரி பேசணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்தேன். நான் வந்து முத்துவேலுக்கு அடிச்சு மாமா சிலை பத்திரமா இருக்கா அப்படின்னு வந்து கேட்டேன். ஆமா மருமகளை பத்திரமா இருக்குது, நம்ம வந்து சிலையை வந்து கொஞ்ச நேரத்துல ஒரு நம்ம கையில இருந்தோம் வேற ஒரு ஆளுக்கு விற்க போறோம், பத்து லட்ச ரூபா தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல நம்ம அடிச்ச சிக்ஸர்ல அந்த டிரைவர் பையன் கதிகலங்கி நிக்க போறான், சாமுண்டேஸ்வரி ஜெயில களி திங்க போறா. அதுவும் இல்லாம கும்பாபிஷேகம் நடக்காம போகும், இந்த கார்த்தியோட திட்டம் எல்லாம் தோக்க போகுது, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம ரேவதி நான் இதெல்லாம் கேட்டேன் அப்படின்னு வந்து இந்த முத்துவேலு வாயிலிருந்து சொன்னான். அப்போ கண்டிப்பாக அந்த சிலை சிவனாண்டி முத்துவேல்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் அவங்கள தோலை வரிச்சா உண்மை வந்துருங்க அப்படின்னு வந்து நம்ம ரேவதி சொல்ல நேரம், சரி ரேவதி நல்ல விஷயம் சொல்லியிருக்க, இப்போவே இருக்குது இந்த சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போகிறாங்க. நிச்சயமாக இந்த சிலையை வந்து மறைச்சி வச்சிருக்க இடத்துல தோலை உரிக்கணும் அப்படின்னு போய் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சிவனாண்டிய முத்துவேலையும் ஏன் இங்கே வந்திருக்க அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை பார்த்து கேட்குறாங்க. ஒழுங்காக சொல்லிடுங்க, அந்த சிலை உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஐயோ கேடு கெட்ட நேரத்தில் வந்துட்டான், என்னை கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருப்பானா, அந்த சிலையை கொடுத்துக்கிட்டு பத்து லட்ச ரூபா வாங்கியிருப்போமே, இப்போ வந்துட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ஒரு பெரிய கட்டம் கம்பை எடுத்து நம்ம சிவனாண்டியை அடித்து தோலை உரிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல நேரம் கடைசியில் வலி தாங்க முடியாமல் சிவனாண்டி, ஆமாம் நாங்கள் தான் எடுத்தோம், அந்த சிலை அண்ணா இருக்குது, அதை கொஞ்ச நேரத்தில் வேற ஒரு ஆள்கிட்ட விற்கவும் பா பார்த்தோம், நாங்கள் சாமுண்டேஸ்வரியை பழி வாங்க தான் இதை செய்தோம் அப்படின்னு சொன்னோன்னே கையில் வந்து ஒரு கயிறை வச்சு கெட்டி தர தர தரன்னு வந்து பஞ்சாயத்து கூட்டத்துக்கு இழுத்துட்டு வாங்க வராங்க. பஞ்சாயத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து உண்மையை வந்து சொல்லுவான், இந்த சிவனாண்டி தான் இந்த சிலையை எடுத்தது, எங்கள் அத்தை இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. ஆமாப்பா இந்த சிவனாண்டி தான் செய்திருப்பான்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் இவன் என்ன வசமாக தந்திரமாக பேசி சாமுண்டேஸ்வரி அம்மா மீது பழியை போட்டு எங்களையும் அவங்க வீட்டில் போய் செக் பண்ண வச்சுட்டான், எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் இந்த ஊருக்காண்டி எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்க நேரம் நாங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இந்த பயலோட பேச்சை கேட்டு உங்கள் வீட்டில் வந்து பார்த்தது தப்பு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட சிலையை வந்து கோவிலில் மறுபடியும் கொண்டு வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ராஜா வந்து அந்த சிலையை அப்படியே கம்பீரமாக தூக்கிட்டு போகிறாங்க. நம்ம தீபாவதி பார்க்குறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு எவ்வளோ பெரிய எதிரிகள் இருக்காங்க, சிவனாண்டி முத்துவேலு அப்படி ஏகப்பட்ட எதிரிகள் எல்லாத்தையும் வந்து தடுத்து அந்த சிலையை மீட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மா மீது விழுந்த பழியெல்லாம் வந்து போக்கியிருக்காரு. உண்மையிலே இந்த ராஜா வந்து கிரேட் தான் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. இந்த சாமுண்டேஸ்வரிக்கு பலமே வந்து இந்த ராஜா தான். அது ராஜ சேதுபதியோட பேரனா இருந்தாலும் இவரால் சாமுண்டேஸ்வரிக்கு என்னைக்குமே நன்மை தான் அப்படின்னு வந்து தீபாவதி அந்த இடத்துல வந்து உணர்றாங்க. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி சாமுண்டேஸ்வரி உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லணும்னு சொன்னா எப்படி கண்டுபிடிக்க போறோம்னு தான் தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தீபாவதி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே கணம் கோயிலில் அந்த சிலையை வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ஊர் மக்கள் முன்னாடி சொல்றாங்க, இந்த பாருங்க நான் வந்து கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு சொன்னேன்ல, இப்போ நான் வந்து அதை எடுத்துக்கிட்டேன், கண்டிப்பாக நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், நல்லபடியாக நடக்கும். நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன்ல, இப்போ சொல்கிறேன் நான் வருவேன், என் கணவர் கையால் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம ராஜா எல்லாம் சந்தோஷப்படுறாங்க.
நம்ம ராஜா வந்து சந்தோஷப்பட்டு கண்டிப்பாக அத்தைக்கிட்ட கும்பாபிஷேகம் முடிஞ்ச மறு நிமிடமே நான் ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து உண்மையை வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரா வந்து எந்த திட்டம் போட்டாலும் இந்த டிரைவர் பையை தடுத்து நிப்பாட்டிறான். இப்போ என்னன்னா சிலையை வந்து க க என் கணவரெல்லாம் தூக்கிட்டு போய் வந்து பழியை வந்து என் அக்காக்காரி மேலே போட்டா என் அக்காக்காரியை காப்பாற்றுறதுக்கு அவளுக்கு டிரைவர் மாப்பிள்ளை இருக்கானே, என் கணவரை தோலை உரிச்சு தொங்க போட்டு உண்மையெல்லாம் வர வச்சு சிலையை மீட்டு கொண்டு கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் நடக்க முடியாமல் பண்ணதுக்கு என்னென்ன பிளான் உண்டோ எல்லாம் பண்ணி தவிடுபடி ஆவி இருக்கு. இப்போ வேற அக்கா ஊர் மக்கள் முன்னாடி வாக்கு கொடுத்துருக்கா, கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கும், நானும் கும்பாபிஷேகத்துக்கு வருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மாமியார மருமகளும் கும்பாபிஷேகத்தில் ஒன்று சேர்ந்துட வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் நடக்காம போனால் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் மாப்பிள்ளை வந்து செய்யதெல்லாம் முறியடிச்சிட்டா, ஆனால் இந்த தொடவு என்கிட்ட வந்து இந்த டிரைவர் பையன் தப்ப முடியாது, எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு வந்து வேற தில்லாலங்கடி வேலையை வந்து நம்ம சந்திரகலா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டிலேருந்து நோண்டி நொங்கெடுத்து நம்ம தீபாவதி ஒரு வழியாக பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருந்த அந்த ஃபோட்டோவை தூக்கி வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ராஜ சேதுபதி கூட இந்த டிரைவர் ராஜ சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளை ராஜா இருக்காரு. அப்போ உண்மையாட்டே இவர் தான் ராஜ சேதுபதியோட பேரன்தான். இந்த விஷயத்த இப்போவே நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்க நேரம் திரும்பி பார்த்தா நம்ம ராஜா நினைக்கிறாங்க, நீங்கள் அத்தை கிட்ட இப்போ சொல்லாதீங்க, தயவு செய்து இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நாளைக்கு மட்டும் டைம் கொடுங்க, அதை முடிஞ்ச உடனே நானே சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையெடுத்து கும்பிட்டு நம்ம தீபாவதி கிட்ட இருந்து அந்த ஒரு நாளைக்கு வந்து எஸ்கியூஸ் வந்து கேட்குறாங்க. நானே சொல்லிடுவேங்க உண்மையை, இந்த கும்பாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்கங்க. நம்ம.